Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் கூட்டு தான். பீட்ரூட் கூட்டு ஆல்ரெடி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது ஏன் திரும்பவும் போடுறேன்னு நான் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. துவரம்பயிறு, கேரட், பீட்ரூட் எல்லாம் சேர்த்துட்டு, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒன்று ரெடி பண்ணி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது யாராவது கேட்டிங்கனாக்கா சேல் பண்ணுற ஐடியா. அந்த குழம்பு மிளகாய் தூளுக்கு தான் இதை review பண்ணுறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து இது நான் வீட்டிலே அரைச்சது, மிக்சர் மசாலா எல்லாமே போட்டு அது என்னன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். நல்லாயிருக்கும், எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் மல்லி அரைச்சி அதை வந்து ச குழம்பு வைக்கிறதுக்கெலாம் டைம் இருக்காது. மல்லித்தூள் இந்த மாதிரி மிக்சர் மசாலா ரெடிமேடாக தான் வாங்குவாங்க. இது வீட்டில் ஹெல்த்தியாக ஆர்கானிக்காக நானே ப்ரிப்பேர் பண்ணதுன்றதால எந்த ஒரு எதுவுமே எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் இருக்கும். அப்புறம் கலப்படம் பண்ணுறாங்கல்ல நிறைய, அந்த மாதிரி எந்த ஒரு கலப்படமும்லாம் கிடையாது. வீட்டில் செய்கிறதால நான் என் வீட்டுக்கு எப்படி தயார் பண்ணுறேனோ அப்படி தான் எல்லாேருக்கும் செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வகையான நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு எல்லா வகையான குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது இது கூட நீங்கள் வந்து தனியாக நீங்கள் மிளகாத்தூள் போடணுன்னா இல்லை, இதில் உள்ள காரமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்படி பத்தலை, நீங்கள் ரொம்ப காரம் சாப்பிடுவீங்கன்னா மிளகாத்தூள் சேர்க்கலாம். இதுலேயே காரம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து பெருங்காயம், கடுகு, ஜீரகம், மிளகு எல்லாமே யூஸ் பண்ணுறதால நம்ம வந்து உடம்புக்கும் நல்லது. நம்ம அதெல்லாம் தனித்தனியாக எடுக்க மாட்டோம், அதிலே சேர்ந்து அரைஞ்சிருக்கிறதால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தின்னு தான் நான் சொல்லுவேன். இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். எப்படியும் ஒரு தடவை செஞ்சு வச்சாக்கா சிக்ஸ் மந்த் வரைக்கும் கெட்டு போகாது, ஒன் இயர் கூட கெட்டு போகாது அதிகமாக செஞ்சு வச்சாக்கா. நான் கம்மியாக தான் எடுத்தது, யாராவது கேட்டால் மட்டும் இந்த மாதிரி எடுத்து வறுத்து அரைச்சி கொடுப்பேன், ட்ரை யூஸ் பண்ணலாம். அப்புறம் மீனுக்கு, சிக்கனுக்கு, மட்டனுக்கு, ஃப்ரைக்கு, எல்லா வகையான குழம்புக்குமே, வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ் எல்லாம் தான் சொல்லிட்டுருக்கேன், எல்லா வகையான குழம்புக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ மீன் ஃப்ரை பண்ணிடலாம். மீன் ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இதுக்கும் நான் அந்த மசாலா தான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மீன் ஃப்ரை பண்ணிட்டதுக்கப்புறமும் நம்ம வந்து கூட்டு பார்த்துடலாம். ரெண்டுமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் எனக்காக கொஞ்சம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. உங்கள் சப்போர்ட் வேணும், உங்கள் மோட்டிவேட்டட் வேணும் எனக்கு. லைஃப்பில் கேர்ள்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும், சும்மா வீட்டில் இல்லாமல் ஏதாவது ஒன்று செய்யணும். இது வந்து கூட்டுக்கு வந்து தாளிப்பு, ஜஸ்ட் எண்ணெயில் கடுகு, பெருஞ்சீரகம், ஜீரகம் போட்டு தாளித்து வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம குக்கரில் வேக வச்சதை எடுத்து தாளித்து ஊற்றிட்டாக்கா சரியாக போச்சு. இதுவும் நல்லா தான் இருக்கும். பசங்க சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க. நமக்கு தேவைன்னா வாசனைக்காக அதை ஆச்சி சாம்பார் பொடி போட்டிருக்கேன், வாசனையாக இருக்கும்.
நார்மல் நம்ம மல்லித்தூளே வாசனையாக தான் இருக்கும். இதில் சாம்பார் பொடி நான் எப்பயும் யூஸ் பண்ணுவேன், அதனால் யூஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். யார் மனதையும் புண்படுத்தாதீங்க. எந்த ஒரு வா சொற்களாலேயும் அவங்க மனசை காயப்படுத்தாதீங்க. அந்த காயப்படும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வலிக்கும். வேணாம் வேணான்னா பிடிக்கலன்னா விட்டுட்டு நகர்ந்துடலாம். அடுத்தவங்களை காயப்படுத்துகிற அளவுக்கு நம்ம எதுவும் செய்ய வேணாம். நம்மளுக்கு நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டுன்னு இருந்துக்க வேண்டியது தான். நம்மளையும் யாரும் காயப்படுத்தினாலும் நம்ம அதுக்கு பதில் கொடுக்க வேணாம். அவங்களே புரிஞ்சுப்பாங்க கொஞ்ச நாளில். நம்ம அதை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. பிடிக்கலையா விலகிக்கோங்க. ரெடி டு சர்வ், சாப்பிட்லாம் வாங்க.